அருளும் இந்த வார நவராத்திரியிலேருந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நாங்க வேண்டிக் கொள்வோம்.
வேண்டிக் கொள்ளும். ஒருவர் ஐயா அவுட் ஆஃப் லண்டனில் இருக்கிறவர் உறவு ஒருவர் வரலட்சுமி விரதம் அங்கால அவர் அந்த கோயில் இல்லாதபடினால இங்கே அந்த நூல் வாங்கி வைக்க சொன்னார். அப்படி வைக்க அப்படி இப்போ கட்டலாமா ஐயா வரலட்சுமி முடிஞ்ச பிறகும்?
இப்போ வாங்கி வாங்கி முடிஞ்சு வச்சுக்கலாம். எப்பவுமே அந்த வோல்டேஜ் இருக்கும் அம்மா.
ஆ
அவளை கொண்டு அப்புறம் வீட்டுல வச்சு ஒரு பிள்ளையாருக்கு ஏதாவது நைவேத்தியம் வச்சு போட்டு தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தரும் அதை சொல்லி அப்படியே சர்வமங்கள மாங்கல்யே சொல்லி அப்படியே அந்த அம்மாவுக்கு ஏதாவது லட்சுமி ஸ்தோத்திரம் தெரிஞ்சா படிக்க சொல்லி அது யூடியூப்ல போட்டுட்டு கட்டிக்க சொல்லுங்க.
ஓ ஆ தலைவரியா மனம். ஆ ஆ ஆ ஓகே ஓகே சரி. கேட்டிருந்தா நம்ம வாங்கி வைக்கணும் அது. ம்
அதாவது விரதங்கள் எல்லாம் தை மாசம் முதலாகி மார்கழி மாசம் வரைக்கும் நிறைய விரதங்கள் இருக்கு. கார்த்திகை விரதம் இருக்கு, தை மாச விரதம் இருக்கு, மாசி மாச விரதம் இருக்கு, அப்புறம் சித்திரை மாசம் நிறைய விரதங்கள் இருக்கு. எல்லா விரதங்களுமே இந்த பெண்களுக்காக சொல்லப்பட்டதுதான்.
ம்
ஆகவே இந்த பெண்களுக்காக சொல்லப்பட்ட விரதங்களிலே திருவம்பா விரதங்களும் இருக்கு. அதுலேயும் அப்படியே அந்த விரதங்களை அனுபவிக்கிறனாலே அம்பாளுடைய அருள் அவளுக்கு கிடைக்கட்டும் என்று வேண்டிக் கொள்வோம்.
ம்
அப்படி சொல்லி விடுங்கோ. நீங்கள் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது லண்டன் தமிழ் வானொலி ஆன்மீக பாலம்.
ம்
கிட்டடியில நீ ரெண்டு மூணு கிழமை போனா அறுநூறாவது வாரம் வந்துடும். ஏழு கிழமை போகணும்
எட்டு வார எட்டு வாரங்கள் அஞ்சூற்றி தொண்ணூற்றி ரெண்டு.
வாரம்.
ம்
nadamohan உடைய சாதனை தான் விடாம இப்படி
அப்படி என்றதுக்கு இல்லையா, நீங்கள் உங்கள் தொடர் பணி நீங்கள் தொடர்ந்து முதல் இப்போ நீங்கள் நாட்டுக்கெல்லாம் போகிறது இல்லையா ஐயா?
நாங்கள் வந்து அம்மா ஒரு ப என்னம்மா
நீங்கள் இப்போ நாட்டுக்கு கேரளாக்கெல்லாம் போய் வருஷ கணக்காக போச்சு.
நாங்க போகிறது என்னம்மா, அங்க ஒரே ஒரே மழையும் காலாவஸ்தை சரியில்லை.
இல்லை கன வருஷம் இப்போ மூணு நாலு வருஷமாச்சு நீங்கள் போய்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போனது.
ஆ ஆனால் ஆ எட்டு வருஷமாக அது போக இல்லை.
அது பிறகு போகலைன்னு கேட்டா அந்த காலாவஸ்தை சரியில்லை, சிக்கன் கொடியான்னு சொல்றாங்க, என்னெல்லாமோ அந்த பன்னி காய்ச்சல் சொல்றாங்க. அது இதெல்லாம் நிறைய வர்றதுனால இப்ப அந்த நாட்டுக்குள்ள நாங்க போக விருப்பம் இல்லை. இப்ப இங்க இருக்க நல்ல நாள் பெருநாள் ஏதாவது ஒரு விழாக்கள் வந்தால் இப்ப போகலாம்.
ஓணம் பண்டிகை எப்பொழுது ஐயா வருது?
போனோம். இப்ப இன்னைக்கு இன்னைக்கு வந்து மூலம்தானே, மூலம் பூராட உத்திராடம் திருவோணம் இன்னொரு நாலு நாள்ல வரும் அம்மா.
ஓ
பாப்போம் எப்ப வருதுன்னு பாப்போம்.
ஆ வெள்ளி வெள்ளிக்கிழமையா?
திருவோணம்னா ஓணம் பண்டிகை.
இப்பொழுதே கடைகள்லாம் அங்கே களை கட்டுது ஐயா ஓணம் சாரிகள் எல்லாம்.
ஓணம் வா, அதாவது இந்த ஓம் ஓண நட்சத்திரம் அம்மா அஸ்த அத்த நட்சத்திரலேருந்து தொடங்கிடுவாங்க திருவா பிள்ளையார் கும்பிடுற மாதிரி அத்தத்திலேருந்து விளக்க வச்சு விளக்க சுத்தி ஒரு ரவுண்டு பூ வைப்பாங்க ஒரு நாளைக்கு.
ம் ஆ
ரெண்டாம் நாள் மூணு ரவுண்டு வைப்பாங்க. அஞ்சு மூன்று ஏழு, ஏழுக்கு பிறகு பதினொன்று, இப்படியாக இந்த வட்ட வட்டமாக ஒரு கணக்குல வைப்பாங்க.
ஆ
வச்சு இந்த திருவோணத்தன்னைக்கு ஒரு பதினஞ்சு அடி இருபது அடிக்கு பெருக்கிடுவாங்க.
ஆ
ஓணம், அதாவது இந்த மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கிறதுக்கு welcome செய்வதற்காக அந்த ஓணம் அந்த விளக்கை வச்சு கும்பிடுவாங்க. பாயசம் பத்து வகை வைப்பாங்க,
ஆ.
பத்து வகை பாயசம். அப்புறம் காளன், ஓலன், அவியல், எரிசேரி, பப்படம், அப்புறம் அந்த நேந்திரம் பழத்தை பொரிச்சது, நேந்திரம் பழம் சக்கரை சர்க்கரையில முக்கி போட்டது, அப்படியாக வட வடகங்கள் சொல்ல வடகம் சொல்லுவோம், அதுல வடை வகைகள், மிளகாய், தயிர் மிளகாய், இப்படியாக சாப்பாடு இருபத்தாறு ஐட்டங்கள் இருக்கும் இலையில.
ம். இருக்கும். ஆ.
ஓ இப்ப இப்போ நேற்றெல்லாம் நான் விளம்பரம் ஒன்று பார்த்தேன், பாலக்காட்டுல ஓண சத்தி, ஓண சத்தின்னா சாப்பிடுற மேசை ஒரு ஆளுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாயா.
<coughs> ஆ, ஊர்ல.
ஒரு ஆளுக்கு.
பரவாயில்ல தானே.
இப்பவே பதிவு செய்துட்டா எல்லாம் ஒரு சின்ன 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 கிண்ணத்துல கொண்டு வந்து வச்சு,
ஓ ஆ, அது தாலி சாப்பாடு மாதிரி.
அதாவது பாயசமே அதிமதுர பாயசம் சொல்லி போட்டு, அதிமதுரம்னா ஒரு கிலோ அரிசிக்கு அஞ்சு கிலோ சர்க்கரை போட்டு பாயசம் செய்யணும்.
ம், டயபெட்டிக்காக்களும் சரியாக இருக்கும்.
சுகர் தொட்டா வரும், சுகர் தொட்டா
ஆ, சுகர் இல்லாதாக்களும் சுகர் வந்து சேரும். <laughs>
அப்படி அந்த ஓணத்தை கொண்டாடுவார்கள்.
ஆனால் எல்லா மதத்தினரும் கொண்டாடுறது ஐயா அது கிறிஸ்தவம் சைவம்.
கேரளா பொறுத்த வரைக்கும் அங்க இந்த வேதம் அந்த இது ஒண்ணும் கிடையாது. எல்லாரும் ஒரு இனமாக விருந்தோம்புவாங்க. விருந்தோம்பல் தானேமா.
ஆ ஆ ஆ.
எல்லாரும் இப்போ எல்லாரும் இப்ப welcome, எல்லாரும் கூப்பிடுவாங்க. எல்லா இனத்தையும் வந்து பெரிய ஹோல் ஒன்று எடுத்து காசு சேர்த்து பெரிய மண்டபம் கட்டி, அதாவது அந்த சமையல் திறன், சமையற்காரங்களோட திறனை திறமாக பார்க்கக்கூடிய ஒரு விருந்தோம்பல் தான் இந்த ஓணம்.
ஆ. ம் ம் ம்.
இந்த நேந்திரம் பழத்துல எத்தனை விதமான ஐட்டங்கள் செய்வாங்க வந்து.
செய்யலாம். ஓமம். ம், அந்த சிப்ஸ் எல்லாம் செய்வார்கள்.
ஓ சிப்ஸ் போக அது போக அது ஸ்வீட்ல போடுவாங்க.
ஆ ஆ, உரைப்பா வரும் பிறகு.
அதே அதே மாதிரி தான் இந்த நாங்க யார் பண்றது அப்பம் சொல்லுவோம், அது நெய்யப்பம் ஒரு அஞ்சாறு வகையா செய்வாங்க.
ஓ. ஆ.
அப்புறம் பலாப்பழத்தை போட்டு ஒரு பாயசம் வைப்பாங்க. அப்புறம் இந்த பச்சை பிளாக்காய் இருக்கு, அதை கொத்தி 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 அது ஒரு வரட்டி மாதிரி செய்வார்கள்.
ஆ. ம்.
அப்புறம் காளன், ஓலன், ஓலன் சொல்றது வந்து இந்த வெள்ளை பூசணிக்காய் இருக்கு, அதை பொடி பொடியா வெட்டி அதுல வந்து இந்த பயத்தம் பருப்பையும் சேர்த்து வேக வச்சு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டுடுவாங்க.
ஓ. ஆ.
அவ்வளவுதான், ரெண்டு உப்பு போடுவாங்க, தாளில ஒண்ணும் போட மாட்டாங்க.
ஆ, ஓலன். அதான் நீங்கள் ஓலனுக்குள்ள கேட்போன்னு பார்த்தேன்னா நீங்கள் சொல்லிட்டீங்க.
காளன், ஓலன், அவியல். அவியல் சொன்னா அதுல சேராத காய்கறியே இல்லை.
ஆ.
அப்புறம் எரிசேரி பப்படம். இங்கேயும் நீங்க இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு ஹோட்டல்ல விளம்பரம் பார்த்தேன்னா ஓண சத்தி பதிவு செய்யவும் சொல்லி.
ஆ தெரியலையா, இஸ்லாமில் இருக்கலாம். ஏனென்றால் இப்போ ரெண்டு மூணு நிறைய புது ம- ம- மலையாள கேரளா கடைகள் திறந்திருக்கிறார்கள். நிறைய வந்துட்டுது இப்போ இஸ்லாமுக்குள்ள. முதல் குறைவு.
நான் என்ன கூட அன்னைக்கு ஒரு நாள் சொன்னார், ஐயா அந்த
கேரளா சாப்பாடு சாப்பிடலாம் பார்ப்போம். ம்.
நீங்க அந்த முருகன் கோயிலுக்கு வந்த நேரம் அங்க ரெண்டு மூணு கடைகள் இருக்கு ஐயா, அதுல இந்தியாவிலிருந்து கேரளாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு நிறைய ஊறுகாய் போத்தல் வந்திருக்கு.
ஆ இருக்கும் ஐயா. மற்றது புது கடைகள் நிறைய இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறார்கள். ஆனால் இப்போ இப்போ அண்மை காலமாக நிறைய மலையாள ம், சனங்கள் இங்கே கூட இப்போ மக்கள் வந்திருக்கிறார்கள் கூட நிறைய பேர் எனக்கு தெரியல.
இப்ப அவங்களேமா அந்த நல்லா கை முறுக்கு,
ம்.
அப்புறம் சீடை, இந்தியா பலகாரம் எல்லாம் பேக் பண்ணி அவங்கள கொடுக்குறாங்கன்னு கேள்வி.
ஆ.
கல்யாணத்துக்கெல்லாம் சில ஆர்டர்கள் அவங்க எடுத்து செய்யறதா
ஆனால் எந்த கடவுளுக்கா ஐயா அல்லது ஒரு பண்டிகையா அது?
இது
அந்த ஓணம்
வாமன அவதாரம்.
வாமன அவதாரமா?
வாமன அவதாரம் சொல்லி போட்டு மகாவிஷ்ணு வந்து இந்த மகாபலி சக்கரவர்த்தியம்மா பெரிய கோடி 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 கோடீஸ்வரன், அவரை அடக்குவதற்காக வாமன அவதாரம் எடுத்து வந்து அவர் செய் நிறைய அஸ்வமேதியாகம் செய்கிறார் அம்மா.
ஆ. ஆ.
யார்?
ம்.
மகாபலி சக்கரவர்த்தி வந்து அஸ்வமேதியாகம் செய்கிறார். அவர் கேட்டதையெல்லாம் கொடுக்கவர்.
ம்.
அஸ்வமேதியாகம் செய்து போனா யாரு எந்த அளவா போனா எல்லாருக்கும் குறவு இல்லாம அவர் என்னென்ன கேட்கிறாங்களோ அதையெல்லாம் கொடுக்கணும். இப்ப இவர் வாமன அவதாரம் சின்ன பையனா அவதாரம் எடுத்துக்கிட்டு போய் அங்க நிக்க, ஆஹ் சரி உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார்.
ம்.
அப்ப சொல்றார், எனக்கு மூணு அடி மண்ணு தந்தா போதும், காலால மூணு அடி நான் அளந்து வைக்கிற அடி மூணு அடி தர வேணும்.
ஆ.
சரி சொல்றோன்னா சுக்கராச்சாரியார் சொல்றார், கொடுக்காதப்பா, இவன் உன்னை ஏமாத்த வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்ப இவர் அந்த கையில கொடுக்கும்போது நீங்க அந்த தண்ணி விடுவீங்க தானே தச்சம் கொடுக்கும்போது, அப்ப அந்த கிண்டிக்குள்ள போயிட்டு சுக்கிர பகவான் பண்டா போய் அந்த ஓட்டையை அடைக்கிறார்.
ஆ. ம்.
அப்ப இவர் என்ன செய்யறார், தர்ம புல்லால அந்த ஓட்டையை குத்துற நேரம் சுக்கிர பகவானுக்கு ஒரு கண் ஓட்டையா போயிடுது.
ம்.
சுக்கிரனுக்கு கண் இல்லை, ஒரு கண்ணு தான்.
ம்.
அப்ப இவர் தண்ணி விட்டு கொடுத்த உடனே அளக்க சொல்றார்.
ஆ.
ஒரு அடி வச்ச உடனே உலகத்துல பாதியை அளக்கிறார்.
ஆ.
ரெண்டாவது அடி உலகம் பூரா அளந்துடுறார்.
ம்.
மூணாவது அடி வைக்க இடம் இல்லை, அப்ப தலையில வைக்கிறார். நீங்க அதான் சில படங்கள் பார்த்துப்பாங்க, ஒரு வாமனன் சின்ன ஒரு பையன் தலைக்கு மேல கால் வச்சு கொண்டு நிக்கிற மாதிரி வாமன அவதாரம்.
வாமன அவதாரம். ஓகே.
ஆ.
அவருக்கு அவர் கடைசியா அது பெரிய கதையமா அந்த வாமனன் கடைசியா மகாபலியை மகாபலி சக்கரவர்த்தியை பாதுகாப்பதும் அவருக்கு லாங் லைஃப், அதாவது சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் பெற்றவரும் இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்று இப்பவும் கூப்பிட்ட இடத்துக்கு வரக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் சுக்ராய சுக்ராய சுக்ராய.
சுக்ராய சுக்ராய.
அதனால்தான் நம்மள நம்ம நம்முடைய நம் நண்பர்களான மதத்தினவர் சுக்ரியா சுக்ரியா சொல்றாங்க பாத்தீங்களா?
ம்.
அப்படின்னா அந்த மந்திரம் சுக்கிர பகவான் குறைவில்லாத செல்வத்தை கொடுப்பார் என்பதற்காகவே இந்த மகாபலி சக்கரவர்த்தியுடைய இந்த விழாவை கொண்டாடுறவர்கள் அனைவருக்குமே நிறைஞ்சி நிறைஞ்சி பொண்ணும் பொருளும் கிட்டி சந்தோஷமாக அவங்க வாழ்வார்கள் என்பதற்காகவே இந்த ஆவணி ஓணம்.
<clears throat> ம். இங்கே கன போன கிழமை ஐயா இளையவர்கள் எல்லாம் அழகா சாரி எல்லாம் கட்டி அங்கே ரோட்டில் நின்று ஃபோட்டோக்கள்லாம் எடுத்து ஷூட்டிங்கெல்லாம் எடுத்து பார்க்கவே நல்லா இருக்குது. ஆரம்பிச்சிட்டார்கள் அழகான அந்த ஓணம் சாரி இருக்குது தானே உங்களுக்கு கேரளா சாரி.
அதாவது பத்து அவங்களுக்கு அம்மா பத்து நாள் திருவிழா, அஸ்த நட்சத்திரம் தொடங்கி திரு திருவோணத்துல கொண்டாடி முடிப்பாங்க.
ஆ. ஆ ஆ. ஆ.
திருவோணத்துக்கு அடுத்தது ஆவணி சதயம் என்று இருக்கு. சதய நட்சத்திரம் கொண்டாடுவாங்க. அப்ப திருவோணம், அவிட்டம், சதயம் இந்த பத்து நாள் கொண்டாடாதவர்கள் மூணு நாள் கொண்டாடுவார்கள்.
ம் ம்.
பத்து நாள் வசதியா உள்ளவங்க அந்த அவங்களோட சாரியே பார்த்தீங்களாமா, வெள்ளை
அந்த சாரி அழகையா அழகா இருக்குமோ?
சாரியா இருக்கும், பக்கத்துல கோல்டு ஒரு இது வரும்.
ம். இருக்கும், மயில்கள் இருக்கும், பொம்மை கண் அன்றைக்கு ஒரு சாரியில் கண்ணன் படம் அழகா இருந்தது.
ஓ, என்ன
ஹாஃப் சாரி
அது இப்ப லேட்டஸ்டா வர்றதம்மா சொல்லி வேலைங்க.
லேட்டஸ்டாக வருது இப்போ. லேட்டஸ்ட் இல்லாத பழைய ஓல்ட் ஃபேஷன் திரும்ப லேட்டஸ்ட் இப்போ வருது. ஆனால்
அதுவும் ஒரே மாதிரி அம்சமா நிற்பாங்க.
மூன்று துண்டு அதையும் அப்படி அந்த சாரி மாதிரி கட்டி அழகா இருந்தது. ம்.
அது அதுதான் ஓண இறைவனுக்காகவும் ஓணத்தை கொண்டாட வேணும்.
ம் ம்.
அதுதான் சொல்லுவாங்களம்மா அந்த காலத்துல பழமொழி, பட்டு வாங்க காசு இல்லாவிட்டாலும், பட்டு வாங்க காசு இல்லாவிட்டாலும் இந்த கல்யாணத்தன்னைக்கு கூரை கட்டுவீங்க தானே, அதையாவது கட்டுங்க அன்னைக்கு.
ஆ. ஆ. ஆ ஆ ஆ.
பட்டு உடுக்கான் இல்லாவிட்டாலும் பட்டு உடுக்குக. அப்ப கல்யாணத்துக்கு வாங்கின பட்டு இருக்கும் தானே, அதையாவது கட்டுங்க.
அது இருக்குமா?
அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் ஓணத் திருவிழா.
ம் ம்.
நாங்களும் கேட்க வேணும், ரசிக்க வேணும். பார்த்து பார்த்து அவங்களுடைய அலங்காரத்தை அவங்க பூ வச்சு பொட்டு வச்சு பெரிய ஜிமிக்கிய போடுவாங்க.
ஆ ஆ.
கூட ஜிமிக்கி அந்த காலத்திலே போடுறவங்க அந்த ஓண கொண்டாட்டக்காரங்க தான் போட்டு கழுத்துல ஒரு நல்ல ஒரு நெக்லஸ் மாதிரி ஒரு பெருசா போட்டு, நிறைய போட மாட்டாங்க, அதே அந்த கழுத்துல ஒரு சால்வையும் போட்டு அவங்க அந்த நாங்கள் வேட்டி கட்டுற மாதிரி தான் கட்டுவாங்க.
ம்.
சில பேர் சாரியும் கட்டுவாங்க. அந்த ஜரிகையும் அந்த சாரியும் கண்ணுக்கு பார்க்க நல்ல வடிவாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும்.
ம் ம்.
எல்லாம் ஓணத்துக்கு கொண்டாட்டம் கேட்டுக்கொண்டிருப்போம்.
சரி, லக்ஷ்மி அம்மா கனகாலத்துப்புறம் வந்திருக்கிறார். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வரட்டும் வரட்டும், வாங்க.
கனகாலமாக காணோம்.
வணக்கம் வணக்கம். மார்னிங் தொடங்குறதால வாணி கொஞ்சம் த- பெரிய அந்த ஸ்கூலுக்கு போய் வரக்குள்ள அந்த டைம் அதுக்குள்ள போயிடும்.
முதல்ல மார்னிங் தான் துவங்கினது.
ஆ இல்ல முந்தைய எட்டரைக்கு தானே அம்மா?
மு முதல் எட்டரை, இப்போ எட்டு மணிக்கு.
ஆ, எட்ட- ஆ, எட்டரை என்ன ஸ்கூலுக்கு கொண்டு போட்டு வந்து வேற அப்புறம் எனக்கு நீங்க அந்த இதை மாத்திட்டீங்கள் தானே, பாஸ்வேர்டை மாத்தினதால அதுல கொஞ்சம் புசகு கொஞ்சம் இருந்தது. இன்றைக்கு ஐயா இருக்கா பார்க்கணும், உங்களை பார்க்கணும்னு சொல்லி போட்டு கொஞ்சம் டைம் இருந்தது, நீ ஓடி வந்தேன். இப்ப இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கிறது என்ன?
ஆ,
வணக்கம் வாங்கோ.
ஐயா நலமா இருக்கிறீங்களா?
வணக்கம் வாங்கோ.
ஆ, வணக்கம். மற்றது மாலையபட்சம் எப்ப ஐயா தொடங்குது?
மாலை பட்சம் ஏழுக்கு முடிஞ்ச எட்டாம் தேதி முதலாக,
எட்டாம் தேதி மட்டும் இல்லைன்னா நினைக்கிறேன் ஐயா. ம்.
எட்டாம் தேதி முதலாகிய ஆரம்பம்.
அன்னைக்கு சூரிய கிரகணம் வருதோ ஐயா? சந்திரகிரகணம், சந்திரகிரகணமாக்கும் என்ன ஐயா? கிரகணம் உண்டு. ஆ,
அதுவும் பௌர்ணமி தொட்டு
பௌர்ணமி தொட்டு. சரி சரி. ஆஹா,
அப்போ இதுக்கெல்லாம் இதுவும் வருதா நவராத்திரியும் மாலை பட்சத்துக்குள்ள?
அது முடிஞ்சிடும்.
பின்னுக்கு முடியணும், மாலை பட்சம் முடியணும் அம்மா.
மாலைபட்சம் முடிஞ்சு நவராத்திரி வாணி. பதினஞ்சு நாள், பதினஞ்சு நாள் என்ன ஐயா? நவ இது மாலைபட்சம்.
ஆ, பதினஞ்சு நாள். ஓகே.
ஓ,
ஆ சரி.
அதாவது அதாவது அம்மா, இந்த நவராத்திரியை பற்றி சொல்வதென்றால் தாய் தகப்பன் இறந்த ஆத்மாக்களை வணங்கிய பின் அந்த அம்பாளை பூஜித்தால் அம்பாளுடைய அனுகிரகம் அந்த மாதா பிதாவால வரும்.
பதினஞ்சு நாள்.
மாதா பிதா குரு தெய்வம், அந்த வாக்கு அப்படி சரியா வரும்.
ஆ
அதனால்தான் தாய் தகப்பன் இல்லாதவர்கள் மாலை பட்சத்துக்கு கோயிலில் போய் கொடுப்பாங்க.
ஆஹா, அத-
சில வசதி இருந்தால் வீட்டில் செய்வார்கள். எப்படியாவது தானமும் தர்மமும் செய்து இறை வழிபாடு செய்வது.
ம்.
ஆஹா. அப்ப அன்றைக்கு இருக்கிற அந்த கிரகணம் வந்து ஒரு பாதிப்பு இல்லையா ஐயா இங்க இங்கிலாந்துல?
ஆமா, கிரகணம் இப்ப எத்தனையோ கிரகங்கள் போன மாசம் முந்தின மாசம் வந்து போயிடுச்சு.
கணக்கு. ஓ, கணக்கு இந்த முறை வந்திருக்கு இந்த இந்த இயர்.
அந்த கிரகணத்துடைய தன்மை வோல்டேஜ் வந்து லண்டனுக்கு வந்து குறைவு,
சரி சரி. ஆஹா.
மத்த மற்ற நாடுகளுக்கு நிறைய இருக்கு. அப்ப அதனால பாதிப்பு.
ஓ,
ஆனாலும் நாங்கள் வேலைக்கே ராத்திரி ஒன்பது மணிக்கு முந்தே சாப்பிட்டு முடிக்கிறது நல்லது.
சரி சரி. ஆ, அன்றைக்கு சரி
ஏன்னு கேட்டா அதுக்கு பிறகுதான் வருது கிரகணம். அந்த வயத்துக்குள்ள தயிரான சத்துக்கள் இருக்கக்கூடாது, அன்னம் இருக்கக்கூடாது. அதனாலதான் இந்த தயிர்ல ஊறுகாயில எல்லாம் தர்ம புள்ள போட்டு வைப்பார்கள். ஆனாலும் பாதிப்பு இல்லை. ஆனாலும் வருமுன் காக்க,
சரி சரி. ஆஹா.
வருமுன் காத்துக்கொள்ள வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது லண்டன் தமிழ் வானொலி ஆன்மீக பாலம்.
காக்க காக்க. ம். சரி. ஐயா இன்னும் ஒரு கேள்வி ஐயா. ஐயா இன்னும் ஒரு கே- கேட்கட்டுமா?
சொல்லுங்க.
இல்ல, நேற்று முந்தின நாள் கேட்டிருந்தார்கள் என்ன, இந்த ம், சித்தம் பண்ணி கொடுக்கும் பொழுது ஐயா அந்த வ- துடக்குகள் இருந்தால், ஆஹ், அது அப்படி இருந்தா அந்த ப- புள்ள பிறந்த துடக்குகள் இருந்தால் ஆண் வழியில அது வந்து முப்பத்தொரு நாள் காக்க வேண்டுமா அது, அல்லது அதை செய்யலாமா? சித்தம் பண்ணி கொடுக்கலாமா ஐயா?
ஆண் வழியிலன்னு சொல்லும் போது ரெண்டு விதம் நாங்கள் பார்க்க வேண்டும்.
என்ன முறை ஐயா அது?
குழந்தை பிறக்க போகுதுன்னு தெரிஞ்சிருந்து நீங்கள் கல் அந்த கல்யாணத்துக்கு நாள் வச்சது ஒரு பிள்ளை.
அது ஒன்று. ஓம் ஐயா. ஓ
குழந்தை பிறந்தாச்சு வேண்டி நீங்க வச்ச முகூர்த்தத்தை நீங்கள் ஒதுக்க முடியாது.
ஓ
அவர் அந்த தீட்டு காக்கிறவரை விட்டுட்டு தாய் மாமனோ தான் மாமியோ நின்று அந்த தத்தத்தை வாங்கவும் செய்யலாம். இவங்கள் கூட இருக்கலாம்,
சரி. ஆ தாய் தகப்பன் அந்த தித்தா தாய் தகப்பன் கூட நிக்கலாம். சரி சரி.
கூட நிக்கலாம். தாய்மாமனுக்கு இதுல தோஷம் வராது. ஆகவே தாய்மாமன் ஒரு முகூர்த்தம் நிச்சயதாம்பூலம் ஏற்கனவே பதிவு செய்தால் இந்த தீட்டு தொடக்களை வச்சு கொண்டு இந்த கல்யாணங்களை நிறுத்துவது சரியில்லை.
ஓ அது அப்படித்தானே நானே நினைச்சேன் அதை கேட்ட பொழுது.
அது ஏற்கனவே பல மாதங்களுக்கு முந்தி நீங்கள் புக் பண்றதுக்கு முந்தையே பார்க்கணும்.
வருஷ கணக்கு ஐயா, மாதமெல்லாம் வருஷம்.
சரி. ஓ
ம்.
ஆமா, எனக்கு மகளுக்கு இப்படி இருக்கு, நான் அதெல்லாம் தெரியும், டாக்டர் சொல்லியிருப்பாங்க தானே, அது தெரிஞ்சிருந்தும் நீங்கள் விவாகத்தை பதிவு செய்து போட்டு குழந்தை பிறந்தால் என்ன செய்வது என்பதை பற்றி சிந்திக்கும் போது உடனே அடுத்தவருக்கு கையை காட்டி விட்டு அவர் கன்னியாதானம் செய்யலாம்.
ஓ, வருஷம். இப்ப வருஷம் வாணி இப்ப வருஷம். ம் ம் அதுதான் ஐயா. இது வந்து இல்ல, அதுதான் ஐயா அப்படியோ அதான் எங்களுக்கு எனக்கு தெரிஞ்சபடியா என்னையும் கேட்டுருச்சு நம்ம ஐயா.
முறை ஒன்று இருக்கு தானேமா.
அதான் நான் உங்கள்ட்ட ஒருக்கா கேட்டு அறிவோம்னு சொல்லி போட்டு, இல்லாட்டி முதலே அந்த ப- காப்பு கட்டுறது தானே ஐயா. அப்படி நாள் வச்சால் இப்படி இது கொண்டு வருமென்று சொன்னால்
அம்மா, இது காப்பு கட்டுறதும் குழந்தை பிறந்ததுக்கும் சம்பந்தம் இல்லை.
அதுவும் இல்லையா? ஆ சரி சரி.
அதெல்லாம் ஒதுக்கினவர். அதான் நான் சொல்றேன், தாய்மாமன் பக்கத்துல அந்த ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டீங்கன்னா அதுகள் கிடையாது.
ஆமா. ம் சரி சரி சரி. ஆ
ஆசூசம் தீட்டுக்கள் இதுகளை பத்தியெல்லாம் போன தடவை நான் வாணிக்கு தெரியும், நிறைய தடவை நாங்கள் பேசி இருக்கிறோம். என்ன?
இருக்கு ஐயா. ஓம் ஐயா, கனதனம் பேசி இருக்கிறோம். இது.